Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன்னிடத்திலே பேசுவது என்னவென்று சொன்னால், நீ நன்றாக வாழ்கிறாய். சில நேரங்களிலே ஒன்று உனக்கு வேண்டும், அது கிடைக்கவில்லை, அதற்காக அவஸ்தைப்படுகிறாய். ஒரு சில பிள்ளைகள் அப்படித்தான், ஒன்று இல்லை என்று சொன்னால் அப்படியே அப்படியே சோர்ந்து போகிறார்கள். நீ அப்படி அல்ல. நீ உழைத்து சம்பாதிக்கிறாய். உன்னுடைய பணத்திலே உனக்கான பொருட்களை வாங்கி நல்லபடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னை பார்த்து கூட சில பேர் பொறாமைப்படுகிறார்கள். உழைத்து வந்த அந்த பணத்திலே நீ உண்மையிலே உன்னுடைய புத்திசாலித்தனத்தை உபயோகித்து அதன் மூலமாக வாங்கிய பொருட்களை பார்த்து நீ நன்றாக அனுபவித்து வருகிறாயே, அதை பார்த்து கூட சில பேர்கள் பொறாமைப்படுகிறார்கள். ஏன் இன்னும் கூட சில பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் கூட பொறாமைப்படுகிறார்கள். ஒன்றை வைத்துக்கொண்டு அது கிடைத்ததே, அது நமக்கு வந்ததே, அது வாய்த்ததே என்று அதை வைத்துக்கொண்டு அதை வைத்து திருப்தி அடைவது என்பது இல்லவே இல்லை. எனக்கு அது வேண்டும், எனக்கு இது வேண்டும், கிடைத்தது போதாது போதாது போதாது. அடுத்தவனை பார்த்து அது வேண்டும், அவனைப் போல் நான் ஆக வேண்டும், இவனைப் போல நான் ஆக வேண்டும், அந்த பொருளை அவன் வைத்திருக்கிறான், அதுபோல எனக்கும் ஒரு பொருள் வேண்டும், இது போல எனக்கும் ஒரு பொருள் வேண்டும் என்று அவன் அவர்களை பார்த்து பொறாமைத்தான் பட்டுக் கொண்டிருக்கிறான். என்ன தேவைகள் வந்திருந்தாலும், எத்தனை தேவைகளை நான் முடித்து கொடுத்திருந்தாலும் கூட ஒரு சில பிள்ளைகளுக்கு அந்த தேவைகளை வைத்து, அந்த பொருட்களை வைத்து அனுபவித்து மகிழ்ச்சி அடைய மனம் என்பது இல்லை. என்ன வேண்டும் கேள் என்று சொன்னால் கூட, எத்தனை பொருட்களை கொடுத்தாலும் கூட திருப்தி என்பது அந்த பிள்ளையிடத்திலே இல்லவே இல்லை. ஒரு நாள் ஒரு கதை சொல்லுகிறேன், அதை கேள். ஒரு நாள் கடவுள் வந்தார். இப்படியான ஒரு பிள்ளை, அதாவது திருப்தியே இல்லை என்று சொன்னேன் அல்லவா, அப்படியான ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை இடத்திலே கடவுள் வந்தார். அந்த பிள்ளையோடு கூட 10 பேர்கள் இருந்தார்கள். 10 பிள்ளைகள். அந்த முதல் பிள்ளை இருக்கிறான் அல்லவா, அவனிடத்திலே கடவுள் கேட்டார், உனக்கு என்ன வரம் வேண்டும், நான் தருகிறேன் என்று கடவுள் கேட்டார்.
அவரிடத்திலே 10 மனிதர்கள் இருந்தார்கள் அல்லவா, 10 பிள்ளைகள். ஒவ்வொருவனாக கேட்டார். முதல் மனிதன், எனக்கு கணக்கில் அடங்காத காசு வேண்டும், பெரிய பிசினஸ் வேண்டும் என்று சொன்னான் முதல் மனிதன். இரண்டாவது மனிதன் கேட்டது என்ன தெரியுமா? நான் உலகத்திலேயே சிறந்து ஓங்கி பெரிய பதவியை அடைய வேண்டும் என்று சொன்னான். மூன்றாவது மனிதன் வந்தான். அந்த பிள்ளை, நான் உலக புகழ் பெற்ற நடிகர் போல மிகப்பெரிய புகழும் பெயரும் நான் பெற வேண்டும் என்று சொன்னான் மூன்றாவது பிள்ளை. அதுபோல நான்காவதாக ஒரு மனுஷி வந்தாள். பெண்ணிற்கே அதிலும் ஒரு சரிசமமான ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? அதற்கு நான்காவதாக ஒரு பெண் வந்தாள், பெண் பிள்ளை. அவள் என்ன சொன்னா தெரியுமா? அவள் கேட்டது, நான் உலகிலேயே மிகப்பெரிய அழகியை போல பேரழகு பெற வேண்டும் என்று சொன்னாள். உலகமே அதிலே மயங்க வேண்டும் என்று அந்த நான்காவது மனுஷி கேட்டுக்கொண்டார். இப்படி இன்னும் 5 பேரும் என்னென்னவோ கேட்டார்கள். மீதி இருக்கிறார்கள் அல்லவா, அந்த 5 பிள்ளைகளும் அவர்களுக்கு தேவையானது கற்பனை செய்து கொண்டது, அவர்கள் பார்த்து வியந்தது, இப்படியாக பல பல வியந்தவைகள் எல்லாம் கேட்டு மிகப்பெரிய உயர்வான பொருட்களை எல்லாம் கேட்டு அந்த 5 பேரும் கூட கடவுளிடத்திலே கேட்டார். கடவுள் அவர்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் உடனே உடனே செய்து கொடுத்து விட்டார். அவர்கள் என்ன கேட்டார்களோ அவற்றையெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு, 10 பிள்ளைகளுக்கும், அதாவது 9 பிள்ளைகளுக்கும் டக் டக் என்று செய்து கொடுத்து விட்டார். 10வதாக, உன்னை போல என்னுடைய பிள்ளையான நான் விரும்புகின்ற, நான் நேசிக்கின்ற நீ இருக்கிறாய் அல்லவா, என்னுடைய நம்பிக்கை நிறைந்த பிள்ளை, பொறுமையான பிள்ளை நீ, உன்னை போல அந்த 10வது மனிதன் கேட்டான். என்ன கேட்டான் தெரியுமா? உலகத்தில் ஒரு மனிதன் உச்ச கட்டமாய் எந்த அளவு மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழ முடியுமோ அந்த நிலை எனக்கு வேண்டும் அப்பா என்று அவன் கேட்டான். அந்த 9 பேரும் அவனை பார்த்து சிரித்தார்கள். அவனை பார்த்து சிரித்தார்கள். என்ன இது மன நிம்மதி, மன நிறைவு? நாங்களும் அதுக்குத்தானே இதையெல்லாம் கேட்டோம். இதையெல்லாம் வந்து விட்டால் அது தானாகவே வந்து விடும் அல்லவா? பணம் வந்தால் மன நிறைவு வரும், மன நிம்மதி வரும் அல்லவா? அழகு வந்தால் எல்லாம் வரும் அல்லவா என்று ஒவ்வொருவரும் அவர்கள் கேட்டார்கள் அல்லவா? அதை பார்த்து, அட எனக்கு இது வந்து விட்டதே, இவன் என்ன இப்படி கேட்கிறான் பைத்தியக்காரன், எப்படி அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். விரும்பியது கிடைத்தால் மன நிறைவு கிடைத்து விடுமே. கடவுள் அந்த 9 பேரிடமும் நீங்கள் கேட்டதை கொடுத்து விட்டேன், நீங்கள் போகலாம் என்று கூறிவிட்டு 10வது மனிதனாக உன்னை பார்த்து, உன்னை போல ஒரு பிள்ளையை பார்த்து, நீ இறப்பா, நீ கொஞ்சம் இரு, நான் உன்னிடத்திலே கொஞ்சம் பேச வேண்டும் என்று கடவுள் சொன்னார். சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் எங்கோ சென்றார் கடவுள். இப்பொழுது அந்த 9 பேரும் நகராமல் எங்கும் போகாமல் அங்கேயே தயங்கி தயங்கி நின்றார். கடவுள் அந்த 10வது பிள்ளை இடத்திலே என்ன சொல்ல போகிறார், என்ன தரப்போகிறார் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்று அலை பாய்ந்து ஆவலோடு அந்த அவருடைய மனம் துடித்து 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 அங்கேயே நின்று கொண்டிருந்தார்கள். எங்கும் செல்ல விரும்பவில்லை. அவர்கள் விரும்பியது எதுவோ அது கையிலே கிடைத்து விட்டது. அவர்கள் கேட்டதை கடவுள் அப்படியே தந்து விட்டார். அதற்கு பிறகும் கூட அவர்களுக்கு இன்னும் ஏதோ கிடைக்க வேண்டும் என்று எதுவுமே கிடைக்காத அந்த 10வது மனிதன் இருக்கிறான் அல்லவா, உன்னை போல பிள்ளை, அவன் மேலே பொறாமை கொண்டு மனம் வெதும்பி இருந்தார்கள். நேரம் ஆக ஆக அவர்களெல்லாம் வெறுப்பிலே வந்தார்கள். தாம் விரும்பியது கையிலே இருக்கிறதே, என்னென்னமோ கேட்டார்களே, அவற்றையெல்லாம் கொடுத்து விட்டார் அல்லவா கடவுள். அந்த கொடுத்ததை, அந்த வரத்தை மறந்துவிட்டு, அதை அனுபவிக்க மறந்துவிட்டு அப்போதே அப்போதே அந்த இடத்திலேயே அவர்களுடைய நிம்மதி குலைந்தது, மன நிறைவு இல்லாமல் போனது. 10வது மனிதன் நீ, அதாவது உன்னை போல ஒரு பிள்ளை, கடவுளுடைய சொல்லுக்காக எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் காத்து நின்றானே அந்த மனிதன், அவனிடத்திலே கடவுள் தன்னிடம் பேசப்போகிறார் என்பதிலேயே அவனுக்கு கேட்ட முழு மன நிறைவு கிடைத்து விட்டது. கடவுளே என்னிடத்திலே பேசப்போகிறார், அதற்கு பிறகு எனக்கு என்ன வேண்டும், எதுவுமே வேண்டாம் என்கின்ற மன நிறைவு அந்த பிள்ளைக்கு கிடைத்து விட்டது. நீ அந்த 10வது மனிதனா, இல்லை இல்லை பத்தாது பத்தாது என்கின்ற மனிதனா? நீதான் முடிவெடுக்க வேண்டும், நீதான் முடிவெடுக்க வேண்டும். எண்ணும் எண்ணங்களே உங்களை தீர்மானிக்கிறது. நீ எண்ணத்தில் என்னெல்லாம் எடுத்துக்கொள்கிறாயோ, என்னவெல்லாம் எடுத்து உன் மனதிலே பதிவு செய்து கொள்கிறாயோ, அந்த பதிவுகள் தான் எண்ணங்கள். உனக்கு எது தேவை என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஆக உன்னிடத்திலே எது இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு திருப்தி அடைகின்ற பொழுது நீ என்னுடைய பிள்ளையாக மாறுகிறாய். பிறகென்ன, நீ என்னுடைய பிள்ளையாக மாறிவிட்ட பிறகு உன் தேவைகளையெல்லாம் நான் சொன்ன அந்த 11 உறுதிமொழிகளிலே சொன்னது போல உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் செய்து முடித்து விட்டிருப்பேன். பிறகு உனக்கு தேவை என்பதே இருக்காதல்லவா?
தேவை என்பதே இல்லை என்று சொன்னால் திருப்தி என்பது உன் மனதிலே குடிகொண்டிருக்கும். திருப்தி என்கின்ற ஒரு விஷயம் உன் மனதிலே குடிகொண்டு விட்ட பிறகென்ன? ஆனந்தம்தான், அற்புதம்தான். அந்த வழியிலே, அப்படியான வழியிலே, உன்னுடைய வழியிலே, திருப்தி என்கின்ற என்னுடைய பிள்ளையினுடைய வழியிலே நான் உன் வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.